ப்ரோ கபடி சீசன் 11க்கான ஆப்ஷன் இன்னும் கொஞ்ச நாளில் ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாருமே பயங்கர ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆல்ரெடி ரிட்டன்ஷன் லிஸ்ட்லாம் வெளியே வந்தாச்சு. ஸோ அதற்கப்புறம் எல்லாரும் கேட்குற கேள்வி என்னென்னா, teams கிட்ட இப்போ Remaining Purse Amount எவ்வளோ இருக்குது, ரிட்டன்ஷன் போகவும் என்ஒய்பி போகவும் அந்த 5 கோடியில் பாக்கி அமௌண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதுக்காக வீடியோ போடுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நிறையவே கமெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபைனலி இந்த வீடியோவில் அந்த 5 கோடியில் இந்த ரிட்டன்ஷனுக்கும் என்ஒய்பிக்கும் போகும் இது எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே தமிழ் தலைவாஸ் டீமுக்கு தனியாகவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இந்த வீடியோவில் மீதி இருக்கக்கூடிய 11 டீமுக்கு அமௌண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத குயிக்காக பார்த்துடலாம். அண்ட் இந்த மாதிரி ப்ரோ கபடி பற்றின அப்டேட்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரோ கபடி பிடிக்கும்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்து நிறையவே இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்லாம் நம்ம சேனலில் காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ வாங்க இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற டீம் நம்ம பெங்களூரு புல்ஸ் டீம் தான். பெங்களூரு புல்ஸ் டீம் டோட்டலாக 8 பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது போக 4 என்ஒய்பி பிளேயருமே சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பெங்களூரு புல்ஸ் டீம் கிட்ட டோட்டலாக 12 பிளேயர்ஸ் இருக்காங்க. இந்த 12 பிளேயருக்காக செலவு பண்ணப்பட்ட அமௌண்ட் 1,98,00,000 செலவு பண்ணியிருக்காங்க. இதில் அதிக விலை கொடுத்து ரீட்டைன் செய்யப்பட்ட பிளேயர்லாம் யாரெல்லாம்னா, சுஷில் கத்ரி 37 லட்சத்துக்கு ரீட்டைன் செய்யப்பட்டிருக்கார். அண்ட் சௌரப் நந்தல் 37 லட்சத்துக்கும், அண்ட் நம்ம பொன் பார்த்திபனை 21 லட்சத்துக்கும், ரோஹித் குமார் அப்படிங்கிற பிளேயரை 17 லட்சத்துக்கு ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய எல்லாருமே 10 லட்சம் தான். ஸோ இப்போ இந்த 1,98,00,000 போக இப்போ பெங்களூர் புல்ஸ் டீம் கிட்ட 3,02,00,000 பாக்கி இருக்குது. ஸோ இந்த 3,02,00,000 வச்சு தான் ஆப்ஷனில் அவங்க பிளேயர்ஸ் எடுக்க போகிறாங்க. ஓகே, நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற டீம் நம்ம புனேரி பல்டன் டீம் தான். புனேரி பல்டன் டீம் ஒட்டு மொத்தமாக 12 பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. என்ஒய்பி சைனிங்கில் அந்த டீம் ஒரு பிளேயர்ஸை கூட எடுக்கலை. ஸோ இந்த 12 பிளேயருக்காக புனேரி பல்டன் டீம் இது வரைக்கும் 2,88,00,000 செலவு பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட பாதி அமௌண்ட்டுக்கு மேலே ரிட்டர்ன்ஸ்லேயே அந்த டீம் செலவு பண்ணிட்டாங்க. இதில் அதிக விலை கொடுத்து ரீட்டைன் செய்யப்பட்ட பிளேயர் யாருன்னா கௌரவ் கத்ரி 66 லட்சத்துக்கு அந்த பிளேயரை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதற்கப்புறம் அஸ்லாம் இனாம்தார் 37 லட்சத்துக்கும் அண்ட் நம்ம அபினேஷ் நட்ராஜன் 36 லட்சத்துக்கும் ரீட்டைன் செய்யப்பட்டிருக்காங்க. மித்த லிஸ்ட்டை நான் ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ இப்போது இந்த புனேரி பல்டன் டீம் கிட்ட மீதி இருக்கக்கூடிய அமௌண்ட் 2,12,00,000. ஸோ இந்த அமௌண்ட்டை வச்சு தான் அவங்க ஆப்ஷனில் பிளேயர்ஸை எடுத்தாகணும். ஓகே, நம்ம மூணாவதாக பார்க்க போகிற டீம் நம்ம தெலுங்கு டைட்டன் டீம் தான். தெலுங்கு டைட்டன் டீம் ஒட்டுமொத்தமாக 6 பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது போக 4 என்ஒய்பி சைனிங்குமே பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக இந்த 10 பிளேயருக்காக 1,18,00,000 தெலுங்கு டைட்டன் டீம் செலவு பண்ணியிருக்காங்க. இதில் அதிக விலை கொடுத்து ரீட்டைன் செய்யப்பட்ட பிளேயர் யாருன்னா அஜித் பவார் 17 லட்சத்துக்கு ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் சங்கர் கடையை 15 லட்சத்துக்கு ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய எல்லாருமே 10 லட்சம் தான். ஸோ இப்படி 1,18,00,000 போக இப்போ தெலுங்கு டைட்டன் டீம் கிட்ட 3,82,00,000 பாக்கி இருக்குது. ஓகே, நம்ம நாலாவதாக பார்க்க போகிற டீம் நம்ம யூமும்பா டீம் தான். யூமும்பா டீம் டோட்டலாக 7 பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது போக 4 என்ஒய்பி சைனிங்குமே பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக இது வரைக்கும் இந்த 11 பிளேயர்ஸுக்காக யூமும்பா டீம் 2,12,00,000 செலவு பண்ணியிருக்காங்க. இதில் அதிக விலை கொடுத்து ரீட்டைன் செய்யப்பட்ட பிளேயர் யாருன்னா அமீர் முகமது ஜஃபர் தனேஷ் 74 லட்சம் கொடுத்து அவரை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதற்கப்புறம் ரிங்கு சர்மாவை 36 லட்சத்துக்கும் சிவம் தாக்கூரை 16 லட்சத்துக்கும் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது போக வேறு எல்லாருமே 10 லட்சத்துக்கு ரீட்டைன் ஆயிருக்காங்க.
ஸோ இப்போ பேலன்ஸ் பர்ஸ் அமௌண்ட் நம்ம யூமும்பா டீம் கிட்ட 2 கோடியே 88 லட்சம் பாக்கி இருக்குது. ஓகே, நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிற டீம் நம்ம பட்னா பைரேட்ஸ் டீம் தான். பட்னா பைரேட்ஸ் டீம் ஒட்டு மொத்தமாக 6 பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது போக 4 என்ஒய்பி சைனிங்குமே பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக இந்த 10 பிளேயர்ஸுக்காக செலவு செய்யப்பட்ட அமௌண்ட் 1 கோடியே 41 லட்சம். இதில் அதிக விலை கொடுத்து ரீட்டைன் செய்யப்பட்ட பிளேயர் யாருன்னா அன்கித் ஜக்லா 34 லட்சத்துக்கு ரீட்டைன் செஞ்சுருக்காங்க. அண்ட் அதே மாதிரி சந்தீப் குமாரை 15 லட்சத்துக்கும் மனிஷ் துல்லா 16 லட்சத்துக்கும் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் வேறு எல்லாத்தையும் 10 லட்சத்துக்கு ரீட்டைன் பண்ணியிருக்காங்க, இன்க்ளூடிங் சுதாகரை சேர்த்து தான். அண்ட் இது போக இப்போ பேலன்ஸ் பர்ஸ் அமௌண்ட் பட்னா பைரேட்ஸ் டீம் கிட்ட 3 கோடியே 59 லட்சம் பாக்கி இருக்குது. ஓகே, நம்ம ஆறாவதாக பார்க்க போகிற டீம் நம்ம பெங்கால் வாரியர்ஸ் டீம் தான். பெங்கால் வாரியர்ஸ் டீம் ஒட்டு மொத்தமாக 6 பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது போக 4 என்வைபி பிளேயருமே சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக இந்த 10 பிளேயருக்காக இது வரைக்கும் 1 கோடியே 38 லட்சத்தை செலவு பண்ணியிருக்காங்க. இதில் அதிக விலை கொடுத்து ரீட்டைன் செய்யப்பட்ட பிளேயர் யாருன்னா நிதின் 37 லட்சத்துக்கும் விஸ்வாஸ் கவுடா 15 லட்சத்துக்கும் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது போக மீதி இருக்கக்கூடிய எல்லாருமே 10 லட்சம் தான். ஸோ இப்போ பெங்கால் வாரியர்ஸ் டீம் கிட்ட பேலன்ஸ் பர்ஸ் அமௌண்ட் 3 கோடியே 62 லட்சம் பாக்கி இருக்குது. ஸோ இதை வச்சு தான் அவங்க ஆப்ஷனில் பிளேயர் எடுக்க போகிறாங்க. ஓகே, நம்ம ஏழாவதாக பார்க்க போகிற டீம் நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம் தான். ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம் ஒட்டு மொத்தமாக 5 பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது போக 4 என்வைபி சைனிங்குமே பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக இந்த 9 பிளேயர்ஸுக்காக இது வரைக்கும் 2 கோடியே 71 லட்சத்தை செலவு பண்ணியிருக்காங்க. இதில் அதிக விலை கொடுத்து ரீட்டைன் செய்யப்பட்ட பிளேயர் யாருன்னா அர்ஜுன் தேஸ்வால் 1 கோடியே 28 லட்சத்துக்கு அவரை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது போக அன்குஷ் ராத்தியை 37 லட்சத்துக்கும், ரேசா மித்வகரியை 36 லட்சத்துக்கும், அபிஷேகை 16 லட்சத்துக்கும் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் மீதி இருக்கிற எல்லாத்தையுமே 10 லட்சத்துக்கு ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த 2 கோடியே 71 லட்சம் போக மீதி இப்போ balance purse amount Jaipur pink panthers team கிட்ட 2 கோடியே 29 லட்சம் பாக்கி இருக்குது. ஸோ இதை வச்சு தான் அவங்க ஆப்ஷனில் பிளேயர்ஸ் எடுத்தாகணும். ஓகே, நம்ம எட்டாவதாக பார்க்க போகிற டீம் நம்ம யூபி யோதாஸ் டீம் தான். யூபி யோதா டீம் ஒட்டு மொத்தமாக 6 பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது போக 4 என்வைபி சைனிங்குமே பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக இந்த 10 பிளேயர்ஸுக்காக யூபி யோதா டீம் இது வரைக்கும் 1 கோடியே 84 லட்சத்தை செலவு பண்ணியிருக்காங்க. இதில் அதிக விலை கொடுத்து ரீட்டைன் செய்யப்பட்ட பிளேயர் சுரேந்தர் கில் 40 லட்சத்துக்கும், சுமித் 40 லட்சத்துக்கும், ஆசு சிங்கை 28 லட்சத்துக்கும் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் மீதி இருக்கக்கூடிய எல்லாரையுமே 10 லட்சத்துக்கு ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரிட்டன்ஷன் போக இப்போ யூபி யோதா டீம் கிட்ட பேலன்ஸ் பர்ஸ் அமௌண்ட்டாக 3 கோடியே 16 லட்சம் பாக்கி இருக்குது. ஸோ இந்த 3 கோடியே 16 லட்சத்தை வச்சு தான் அவங்க ஆப்ஷனில் பிளேயர்ஸ் எடுக்க போகிறாங்க. ஓகே, நம்ம ஒன்பதாவதாக பார்க்க போகிற டீம் நம்ம தபாங் டெல்லி கேசி டீம் தான். தபாங் டெல்லி கேசி டீம் டோட்டலாக 7 பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது போக 2 என்வைபி சைனிங்குமே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 9 பிளேயர்ஸுக்காக இது வரைக்கும் 2 கோடியே 34 லட்சத்தை செலவு பண்ணியிருக்காங்க. இதில் அதிக விலை கொடுத்து ரீட்டைன் செய்யப்பட்ட பிளேயர் யாருன்னா ஆஷு மாலிக் 1 கோடி 6 லட்சத்துக்கு அவரை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதற்கப்புறம் நவீன் எக்ஸ்பிரஸை 37 லட்சத்துக்கும், யோகேஷை 20 லட்சத்துக்கும், வெங்கட்டை 17 லட்சத்துக்கும் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க தபாங் டெல்லி கேசி டீம். இதில் நவீன் எக்ஸ்பிரஸ் வெறும் 37 லட்சம் தான். ஏன் அவ்வளோ கம்மியான அமௌண்ட் இருக்குன்னா அவர் இதுவரைக்கும் ஆப்ஷனுக்கு வந்ததே கிடையாது. ப்ரோ கபடி சீசன் 6இல் என்ஒய்பியாக வந்தவர் இதுவரைக்கும் அவரை ரிலீஸ் பண்ணாமல் ரீட்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அண்ட் அவருமே தான் வேல்யூவை செக் பண்ணணும், எனக்கு அமௌண்ட் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு அவர் வெளியே போகலை. ஸோ நிறையவே பெரிய பெரிய பிளேயர்ஸ் இந்த சீசனில் அதுவும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம ஒரு வீடியோவாகவே அப்லோட் பண்ணலாம். டீம்ஸாக பிளேயர்ஸை ரிலீஸ் பண்ணுறதை தாண்டி பிளேயர்ஸாகவே அந்த டீமை விட்டு வெளியே வராங்க. ஏன்னா ஆப்ஷனில் அதிகமான அமௌண்ட்க்கு அவங்க போவாங்க.
பட் இது வரைக்கும் நவீன் எக்ஸ்பிரஸை அவங்களும் வெளியே விடலை, நவீன் எக்ஸ்பிரஸும் வெளியே போகலை. லாஸ்ட் சீசன் போகிறதா நியூஸ் வந்தது, பட் இல்லை, அதுக்கப்புறம் பேசி சமாளித்து தக்க வச்சுட்டாங்க. அண்ட் இந்த சீசனும் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. இத்தனைக்கும் ஒரு 10 சீசன். ஓகே, நம்ம பத்தாவதாக பார்க்க போகிற டீம் நம்ம குஜராத் ஜெயண்ட்ஸ் டீம் தான். குஜராத் ஜெயண்ட்ஸ் டீம் டோட்டலாக 5 பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. என்ஒய்பி சைனிங்கில் ஒரு பிளேயரை கூட எடுக்கலை. ஸோ அந்த 5 பிளேயருக்காக 92 லட்சத்தை குஜராத் ஜெயண்ட்ஸ் டீம் இது வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க. இப்போ மீதி அந்த டீம் கிட்ட நிறையவே அமௌண்ட் பாக்கி இருக்குது. ஏன்னா அவங்க 5 பிளேயரை தான் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 92 லட்சத்தை மட்டும்தான் இது வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க. இதில் அதிக அமௌண்ட் கொடுத்து ரீட்டைன் செய்யப்பட்ட பிளேயர் யாருன்னா நம்ம பர்தீப் தஹியா அண்ட் ராகேஷ். இந்த 2 பிளேயருக்குமே 25 லட்சம் கொடுத்து ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி பாலாஜி அண்ட் ஜிதேந்தர் யாதவ் இந்த 2 பிளேயருக்குமே 15 லட்சம் அண்ட் நிதின் ஜக்லானுக்கு 10 லட்சம். ஸோ இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அமௌண்ட் போக மீதி இருக்கக்கூடியது குஜராத் ஜெயண்ட்ஸ் டீம் கிட்ட இப்போ 4 கோடியே 8 லட்சம் அப்படிங்கிறது இப்போ குஜராத் ஜெயண்ட்ஸ் டீம் கிட்ட பாக்கி இருக்குது. லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக பார்க்க போகிற டீம் நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் தான். ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் டோட்டலாக 9 பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது போக 4 என்ஒய்பி சைனிங்குமே பண்ணியிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த 13 பிளேயர்ஸுக்காக இது வரைக்கும் 2 கோடியே 68 லட்சத்தை செலவு பண்ணியிருக்காங்க. இதில் அதிக விலை கொடுத்து ரீட்டைன் செய்யப்பட்ட பிளேயர்ஸ் யாரெல்லாம்னா ராகுல் செத்பால் 66 லட்சத்துக்கு ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் வினய் ராத்தையா 38 லட்சத்துக்கும், ஜெய்தீப் தஹியாக 37 லட்சத்துக்கும் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் மோஹித் 25 லட்சத்துக்கு ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போகுது, ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறது மற்ற பிளேயர்ஸுக்கு. ஸோ இப்போ இந்த 2 கோடியே 68 லட்சம் போக மீதி இப்போ ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் கிட்ட பாக்கி இருக்கக்கூடிய அமௌண்ட் 2 கோடியே 32 லட்சம் மட்டும்தான் இருக்குது. ஸோ ஓகே, இப்போ நம்ம குயிக்காக ஒரு முறை எந்தெந்த டீம் கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிறத ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். நம்ம பெங்கால் வாரியர்ஸ் டீம் கிட்ட 3 கோடி 62 லட்சம் பாக்கி இருக்குது. அண்ட் தபாங் டெல்லி கேசி டீம் கிட்ட 2 கோடி 66 லட்சம் பாக்கி இருக்குது. ஹரியானா டீம் கிட்ட 2 கோடி 32 லட்சம் பாக்கி இருக்குது. அண்ட் பட்னா பைரேட்ஸ் டீம் கிட்ட 3 கோடி 59 லட்சம் பாக்கி இருக்குது. தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட 2 கோடி 57 லட்சம் பாக்கி இருக்குது. You Mumba team கிட்ட 2 கோடி 88 லட்சம் பாக்கி இருக்குது. பெங்களூரு புல்ஸ் டீம் கிட்ட 3 கோடி 2 லட்சம் பாக்கி இருக்குது. அண்ட் நம்ம குஜராத் ஜெயண்ட்ஸ் டீம் கிட்ட 4 கோடி 8 லட்சம் பாக்கி இருக்குது. ஜேபிபி டீம் கிட்ட 2 கோடி 29 லட்சம் பாக்கி இருக்குது. புனேரி பல்டன் டீம் கிட்ட 2 கோடியே 12 லட்சம் பாக்கி இருக்குது. தெலுங்கு டைட்டன் டீம் கிட்ட 3 கோடியே 82 லட்சம் பாக்கி இருக்குது. யூபியோதா டீம் கிட்ட 3 கோடியே 16 லட்சம் பாக்கி இருக்குது. ஸோ இதுதான் ஒட்டுமொத்த அமௌண்ட் டீட்டெயில். ஸோ ஓகே, இந்த ஆப்ஷனுக்கு ரொம்ப அதிகமான அமௌண்ட்டோட ஒரு பணக்கார டீமாக வரப்போகிற டீம் நம்மளோட குஜராத் ஜெயண்ட்ஸ் டீம் தான். ஏன்னா அவங்கக்கிட்ட 4 கோடியே 8 லட்சம் பாக்கி இருக்குது. அண்ட் அதே மாதிரி ரொம்பவே கம்மியான அமௌண்ட் இருக்கக்கூடிய டீம் நம்மளோட புனேரி பல்டன் டீம் தான். அவங்கக்கிட்ட 2 கோடியே 12 லட்சம் மட்டும்தான் பாக்கி இருக்குது. இவங்க தான் லோவெஸ்ட் ப்ரைஸாக இருக்காங்க இருக்கிற 12 டீம்ஸ் கிட்ட. நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட 2 கோடி 57 லட்சம் பாக்கி இருக்குது. ஸோ ஒட்டுமொத்த டீட்டெயிலுமே நான் ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இது போக வேறு எதுவும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். So okay, thank you for வாட்சிங். வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்துருக்கீங்க, ரொம்ப எஃபர்ட் போட்டு வீடியோலாம் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அடுத்தடுத்த கபடி பற்றின வீடியோஸ்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். நிறையவே இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்லாம் காத்துக்கிட்டு இருக்குது. Thank you for வாட்சிங்.